முருங்கைக்கீரை சாம்பாரும் அதுக்கு ஏற்ற மாதிரியாக சோயா பீன்ஸில் ஒரு கூட்டும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல பருப்பை வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் பருப்பு, 2-3 பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், மஞ்சள் பொடி போட்டு அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன் க்ளீன் பண்ணி. பருப்பு வெந்த உடனே இந்த மாதிரி அடுப்பில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இது ஓரளவு வதங்கின உடனே கொஞ்சமாக தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த தாளிக்கும் போது பெருங்காயம் சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு தக்காளியை இதில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது நல்லா வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு இதில் உப்பையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த கீரையை அதில் சேர்த்து இந்த பருப்பு தண்ணியையும் கொஞ்சம் அதில் விட்டு அதை நல்லா கொஞ்சம் வேக வச்சுருங்க. அது வெந்ததுக்கப்புறமா நீங்கள் மீதி இருக்கக்கூடிய பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். இதை இப்படியே வந்து நீங்கள் முருங்கைக்கீரை பருப்பு கூட்டாகவும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது ஒரு புளி குழம்புக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் ஆக்கணுன்னாக்கா இதில் 1 ஸ்பூன் அளவு குழம்பு மல்லித்தூள் போட்டு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து புளி அதிகம் ஊற்ற வேண்டியதில்லை, மற்ற சாம்பார் மாதிரி கொஞ்சமாக ஊற்றுனீங்கனாலே இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளி கொஞ்சம் ஊற்றி இந்த சாம்பாரை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை பொரியலாக சாப்பிட பிடிக்காதவங்க, ஏன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் மற்ற கீரையை விட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி சாம்பாராக சாப்பிடலாம். இப்போ சோயாபீன்ஸை வேக வச்சு வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு தூள் மட்டும் போட்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை மட்டும் போட்டு நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட 2-3 பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். இது வதங்கி வந்த உடனே ஒரே ஒரு தக்காளியை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூளும் கொஞ்சமாக மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா சாம்பார் கூட இது காரமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சோயாபீன்ஸில் தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம். நான் சோயாபீன்ஸை தண்ணி அளவாக வச்சு வேக வச்சுருக்கனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த தேங்காவை நல்லா பவுடராக பொடி பண்ணிக்கணும். மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைக்காமல் இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டுட்டு இந்த சோயாபீன்ஸையும் அதில் சேர்த்துக்கலாம். ப்ரோட்டீன் சத்துக்கு சோயா சங்க்கு நிறையா சேர்க்க சொல்கிறாங்க. அதுக்கு சோயா பீனாவே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த முழு சத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது வெந்த உடனே கொஞ்சம் மல்லித்தழையை தூவி இறக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் இந்த மாதிரி சாதத்துக்கு கூட ஒரு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். அல்லது ஒரு சப்பாத்தி கூட கூட இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். எல்லா சத்தும் நிறைஞ்ச ஒரு சாப்பாடாகவும் இருக்கும்.